எல்லோருக்கும் வணக்கம். ரொம்பவே புனிதமான ஒரு கோயில், அதோட கருவறைக்குள்ள யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? சித்தர் இடைக்காடர் சொன்ன அந்த நம்ப முடியாத உண்மையை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். நம்ம தேடலோடைய மையமே இந்த கேள்விதாங்க. யோசிச்சு பாருங்க, திருவண்ணாமலை மூலஸ்தானத்துல சிவபெருமானுக்கு பதிலா பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிற அந்த மர்மமான நபர் யாரா இருக்கும்? வாங்க, இந்த ஆச்சரியமான ரகசியத்தை நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த விஷயத்தோட பிரம்மாண்டத்தை நாம புரிஞ்சுக்கணும். இது ஒன்னும் சாதாரண விஷயம் கிடையாது. திருவண்ணாமலை கோயிலோட இதயமான மூலஸ்தானத்துல இதுவரைக்கும் யாருமே கேள்விப்படாத ஒரு மிகப்பெரிய மரியாதை ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்டு தான். அண்ணாமலையாரோட மடியிலேயே ஒருத்தர் நிரந்தரமா உட்கார்ந்திருக்காரு. அவர்தான் அந்த கோயிலோட உண்மையான அதிபதி, அதாவது முதலாளின்னு சிவனே அறிவிச்சிருக்கிறாரு. இது எப்படிங்க முடியும்? யார் அந்த நபர்?
இந்த கதையோட ஹீரோ ஒரு முனிவரோ ரிஷியோ கிடையாது. சொல்லப்போனா இந்த உலகத்தால தப்பா புரிஞ்சுக்கப்பட்ட ஒரு ரொம்ப விசித்திரமான துறவி. ஒரு காலத்துல தில்லையோட மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருந்தவர் அவரு. ஆனா ஒரு நாள் தன்னோட சொத்து எல்லாமே தில்லை நடராஜருக்கு தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு திருவண்ணாமலைக்கு வந்துட்டாரு. இங்க ஈசானியலிங்கம் பக்கத்துல உட்காந்து வர்றவங்கள போறவங்களை எல்லாம் அமைதியா பார்த்துட்டே இருப்பாரு. அவர் வாயிலிருந்து நமசிவாயவோ அருணாச்சலாவோ வராது. ஏதேதோ தனக்குள்ளே பிதற்றிக்கிட்டே இருப்பாரு.
அதனால அங்கிருந்த ஜனங்க அவரை ஒரு திருடன்னோ இல்ல ஒரு பைத்தியக்காரனோ நினைச்சு கிண்டல் பண்ணாங்க. பாருங்க உலகம் எப்படி இருக்குன்னு. இடைக்காடர் சொல்றாரு, உண்மை பேசுறவன திருடன்னும் பொய் பேசுறவன நல்லவன்னும் சொல்றதுதான் இந்த கலியுகம்னு.
இப்பதாங்க கதையோட முக்கியமான கட்டமே ஆரம்பிக்குது. அந்த பக்தரை சோதிக்கிறதுக்காக சாட்சாத் சிவனே ஒரு விசித்திரமான திருவிளையாடல ஆரம்பிக்கிறாரு.
சிவனே ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி வந்து வேணும்னே அந்த பக்தரோட காலை மிதிக்கிறாரு. அவர் தூங்கும்போது அவர் வயித்து மேல ஏறி மிதிக்கிறாரு. இதுக்கெல்லாம் அசராத அந்த பக்தர் சிவன் மறுபடியும் வந்தப்போ கையில இருந்த ஒரு கொம்பால ஓங்கி அடிச்சிட்டாரு. ஒவ்வொரு தடவையும் அந்த பக்தர் சிவனை பார்த்து கண்ணு தெரியாதவனே, முட்டாளே, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு திட்டுறாரு. என்னது, கடவுளையே இப்படி திட்டுறாரா நமக்கு தோணலாம். ஆனா இந்த பசவுகளுக்கு பின்னால ஒரு ஆழமான ரகசியம் இருக்கு.
இந்த திட்டையெல்லாம் கேட்ட சிவனோ கோபப்படல. அதுக்கு பதிலா அழகா சிரிக்கிறாரு. ஆனா கைலாயத்திலிருந்து இத பார்த்துட்டு இருந்த பார்வதி தேவிக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. தன்னோட கணவரை ஒரு சாதாரண மனுஷன் திட்டுறத பொறுக்க முடியாம பூமிக்கே வந்துட்டாங்க.
பார்வதி தேவி கிட்ட சிவன் சொன்ன அந்த பதில் தான் இந்த கதையோட திறவுகோலே. அவன்கிட்ட எந்த ஆசையும் இல்ல, அதனாலதான் அவன் என்ன என் உண்மையான ரூபத்துல பாக்குறான். ஆசை இல்லாத ஏன் பக்தன் திட்டினா கூட அதை நான் அன்பா ஏத்துக்குவேன்னு சொல்றாரு. இங்கேதாங்க ரகசியமே இருக்கு. ஆசை இல்லாததுதான் உண்மையான பார்வைக்கு அடிப்படை.
சோதனைகள் எல்லாம் முடிஞ்சது. இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு, அதாவது கிளைமாக்ஸுக்கு வந்தாச்சு. அந்த பக்தரோட ஆன்மீக நிலைய நிரூபிக்கிற கடைசி தருணம் இது.
சிவா தன்னோட நிஜ ரூபத்துல தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பக்தர் சொன்ன பதில் சிவனையே ஒரு நிமிஷம் திகைக்க வச்சிடுச்சு. வரமா? எனக்கு வரம் எதுவும் தேவையில்ல, அதை குடுக்க நீ யாரு அப்படின்னு கேட்டுட்டாரு.
அதோட அவர் நிக்கல. நீ கடவுள்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு இப்ப என்ன? நான் ஏற்கனவே எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க பிணங்க பக்கத்துல உட்கார்ந்திருக்கேன், எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, கடவுளே கண்ண முன்னாடி நின்னாலும் கொஞ்சம் கூட அசராத ஒரு பற்றற்ற நிலை.
ஆனா அடுத்த கணமே அந்த பக்தர் ஓடிப்போய் எனக்கு நீதான் வேணும்னு சொல்லி சிவனோட திருவடிகளை கெட்டியா பிடிச்சுக்கிறார். பாத்தீங்களா, அவருக்கு வரம் ஒரு பொருட்டே இல்ல, வரம் தர்ற இறைவன் தான் வேணும். இதுதாங்க உண்மையான பக்தி.
இப்படி ஒரு ஒப்பற்ற பக்திய பார்த்த பிறகு நாம இந்த விளக்கத்தோட ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா, அதுக்கான பதில் இப்போ நமக்கு கிடைக்க போகுது.
அந்த பக்தரோட பேர் தான் பிணம் ஞானி. ஏன் இந்த பேருனா, அவர் பிணங்களை எரிக்கிற சுடுகாட்டு பக்கத்துல உட்கார்ந்திருந்ததால ஜனங்க அவருக்கு அந்த பேரை வச்சுட்டாங்க. இந்த உலகமே ஒரு பிணம் மாதிரி, இதுல பற்று வைக்க என்ன இருக்குன்னு நினைச்சதால அவர் பிணம் ஞானியானாரு.
சிவன் அவருக்கு கொடுத்த வரம் இருக்கே, அது இதுவரைக்கும் யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம். நான் இருக்கிற வரைக்கும் நீ என் மடியிலே உட்கார்ந்துரு, இங்க வர்றவங்களோட நியாயமான கோரிக்கைகளை நீயே நிறைவேத்து, இந்த கோவிலுக்கு நீதான் உண்மையான முதலாளின்னு சொல்லி அவர் தம் மடியிலே உட்கார வச்சுக்கிட்டாரு.
சரி, இதெல்லாம் ஏதோ ஒரு காலத்துல நடந்த கதை தானேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இடைக்காடர் சித்தர் என்ன சொல்றாருன்னா, இது இன்னைக்கும் நடக்கிற ஒரு உயிருள்ள உண்மைன்னு நமக்கு உறுதி தர்றாரு.
ஆமாங்க, இது முடிஞ்சு போன கதை இல்ல. இன்னைக்கும் திருவண்ணாமலை மூலஸ்தானத்துல அண்ணாமலையாரோட மடியில அந்த பிணம் ஞானி அமர்ந்திருக்காரு. அவரோட இருப்பு நிதர்சனமான ஒரு ஜீவனுள்ள உண்மை.
இடைக்காடர் நமக்கு ஒரு வாக்குறுதியே தராரு. பிணம் ஞானி அங்கே வர்றவங்களோட நியாயமான வேண்டுதல்களை இன்னைக்கும் நிறைவேற்றுகிறார். அவர்கிட்ட உங்க கோரிக்கைகளை வைங்க, ஒரு மகத்தான வாழ்வை பெறுவீங்கன்னு சொல்றாரு. இதுதாங்க நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி.
கடைசியா அந்த பிணம் ஞானிய போல நாமளும் வரத்தை கேட்கறத விட வரம் கொடுக்கிற இறைவனையே கெட்டியா புடிச்சுக்கலாம். இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினே அப்படிங்கிற இந்த வரியோட ஆழத்தை உணர்ந்து இந்த விளக்கத்தை நாம நிறைவு செய்யலாம்.